வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாஞ்சில் நாட்டு ஜோதி சாகித்யா வினோத்குமார். இன்று நாம் கன்னி ராசியில் ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு எந்தெந்த ஆண் நட்சத்திரங்கள் பொருந்தும் என்பது பற்றியும், அதுவும் எத்தனை நட்சத்திர பொருத்தங்களை கொண்டிருக்கின்றது என்பதை பற்றியும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? சரி, கன்னி ராசியில் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு 10 நட்சத்திர பொருத்தங்களும் பொருந்துற மாதிரியான ஆண் நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனர்பூசம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். அதாவது மிதுன ராசியில் வரக்கூடிய புனர்பூசம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் உங்களுக்கு 10 நட்சத்திர பொருத்தங்களை கொண்டிருக்கின்றது. 9 நட்சத்திர பொருத்தங்களை கொண்ட ஆண் நட்சத்திரங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருகசீரிஷம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அதாவது மிதுன ராசியில் வரக்கூடிய மிருகசீரிஷம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதமும், பூரட்டாதி 4ஆம் பாதம், அதாவது மீன ராசியில் வரக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதமும் உங்களுக்கு 9 நட்சத்திர பொருத்தங்களை கொண்டிருக்கின்றது. 8 நட்சத்திர பொருத்தங்களை கொண்ட ஆண் நட்சத்திரங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம், அதாவது கடக ராசியில் வரக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாதமும், கார்த்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அதாவது ரிஷப ராசியில் வரக்கூடிய கார்த்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதமும், மிருகசீரிஷம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், அதாவது ரிஷப ராசியில் வரக்கூடிய மிருகசீரிஷம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதமும், மகம் நட்சத்திரமும் பூரம் நட்சத்திரமும், உத்திரம் 1ஆம் பாதம், அதாவது சிம்ம ராசியில் வரக்கூடிய உத்திரம் 1ஆம் பாதமும், உத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அதாவது கன்னி ராசியில் வரக்கூடிய உத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதமும் உங்களுக்கு 8 நட்சத்திர பொருத்தங்களை கொண்டிருக்கின்றது. சரி, 7 நட்சத்திர பொருத்தங்களை கொண்ட ஆண் நட்சத்திரங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில்ய நட்சத்திரமும் பூராடம் நட்சத்திரமும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் உங்களுக்கு 7 நட்சத்திர பொருத்தங்களை கொண்டிருக்கின்றது. 6 நட்சத்திர பொருத்தங்களை கொண்ட ஆண் நட்சத்திரங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்ட நட்சத்திரமும் மூலம் நட்சத்திரமும் உத்திராடம் 1ஆம் பாதம், அதாவது தனுசு ராசியில் வரக்கூடிய உத்திராடம் 1ஆம் பாதமும், மகர ராசியில் வரக்கூடிய உத்திராடம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதமும் உங்களுக்கு 6 நட்சத்திர பொருத்தங்களை கொண்டிருக்கின்றது. சரிங்களா? உங்களுடைய ஜனன ராசிக்கு தவிர்க்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு எதெல்லாம் எடுத்தோம்னா, உங்களுடைய ஜென்ம ராசியான கன்னி ராசிக்கு 6வது ராசியாக வரக்கூடிய கும்ப ராசியையும் 8வது ராசியாக வரக்கூடிய மேச ராசியையும் தவிர்ப்பது நல்லது.
சரிங்களா? சரி, இந்த நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் வச்சு நாம திருமணத்தை நடத்தலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடத்தக்கூடாது. நட்சத்திர பொருத்தம் என்பது பேசிக் தான். அதாவது நட்சத்திர பொருத்தம் இருந்தா மட்டும்தான் நாம அடுத்த ஸ்டெப்புக்கு அந்த ஜாதகங்களை நம்ம மூவ் பண்ணணும். மேலும் ஒரு சில பொருத்தங்களை நாம பார்க்க வேண்டியிருக்கு. அது என்னென்ன பொருத்தங்கள் அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்கலாம். சரிங்களா? அப்போ நட்சத்திர பொருத்தத்தை தொடர்ந்து நாம பார்க்க வேண்டியது ரெண்டு ஜாதகங்களையும் லக்கண பொருத்தமும் ராசி பொருத்தமும் உத்தமமா இருக்கா சேர்த்து வைக்கலாம். லக்கண பொருத்தமும் ராசி பொருத்தமும் மத்தியமமா இருக்கா சேர்த்து வைக்கலாம். லக்கண பொருத்தமும் ராசி பொருத்தமும் அதமமா இருக்கா சேர்த்து வைக்க கூடாது. அடுத்தபடியா லக்கணத்தோட கொடுப்பனை. இந்த லக்கணத்தோட கொடுப்பனை வச்சுதான் இந்த ஜாதகர்கள் எந்த மாதிரியாக இந்த பூமியில வாழ வந்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் அவங்களுடைய என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் நாம தெரிஞ்சுக்க முடியும். ரெண்டாம் பாவத்தோட கொடுப்பனை வச்சு அவங்களுடைய குடும்பம், தனம், வாக்குஸ்தானம் எந்த அளவு பலமா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அஞ்சாம் பாவத்தோட கொடுப்பனை வச்சு புத்திரஸ்தானம் எந்த அளவு பலமா இருக்கு, பூர்வ புண்ணியஸ்தானம் எந்த அளவு பலமா இருக்கு, இவங்களுடைய பொழுதுபோக்கான அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். ஏழாம் பாவத்தோட கொடுப்பனை வச்சு திருமணத்திற்கு பிறகு தம்பதியரிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் பற்றி அறிவதற்கும், நம்மளுடைய சொந்த பந்தங்களிடையே நமக்கு இருக்கக்கூடிய உறவு நிலையை பற்றி அறிவதற்கும், நம்மளுடைய சுற்றத்தாரோடு நம்மளுக்கு இருக்கக்கூடிய உறவு நிலையை பற்றி அறிவதற்கும் இந்த ஏழாம் பாவத்தோட கொடுப்பனை வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஒன்பதாம் பாவத்தோட கொடுப்பனை வச்சு பாகிஸ்தானம் எந்த அளவு பலமா இருக்கு, தந்தை கிட்ட நமக்கு இருக்கக்கூடிய உறவு எந்த அளவு பலமா இருக்கு, குலதெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு எப்படி இருக்கு, தந்தை வழி உறவுகளிடம் நம்மளுக்கு இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் அத்தனையும் நாம தெரிஞ்சுக்கிறது இந்த ஒன்பதாம் பாவத்தோட கொடுப்பினை வச்சு நாம தெரிஞ்சுக்கலாம். 11ஆம் பாவத்தோட கொடுப்பினை வச்சு நம்முடைய நண்பர்கள் நமக்கு உதவுவாங்களா மாட்டாங்களா, நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறுமா நிறைவேறாதா, நம்முடைய லாபஸ்தானம் எந்த அளவு பலமா இருக்கு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். இது இவ்வளவு நாம பார்த்த பிறகு நாம திருமணம் அப்படிங்கிறது ஒரு நீண்ட கால பந்தத்தை உருவாக்கணும். அப்போ நீண்ட கால தம்பதியர் உறவு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் படி நாம என்ன பண்றோம் அப்படின்னா, ரெண்டு திசைகள், அதாவது நீண்ட திசைகளா இருந்தது அப்படின்னா திருமணம் நடக்கும் சமயத்தில் இருக்கக்கூடிய திசை உங்க திருமணத்துக்கு சாதகமா இருக்கா இல்ல பாதகமா இருக்கா, அடுத்து வரக்கூடிய திசை திருமணத்திற்கு சாதகமா இருக்கா இல்ல பாதகமா இருக்கா, அதுவும் ரெண்டும் நீண்ட திசைகளா இருந்தது அப்படின்னா ரெண்டு திசைகள் போதும். குறுகிய திசைகளா இருந்தா அடுத்தடுத்து வரக்கூடிய மூன்று திசைகள் திருமணத்திற்கு சாதகமா இருக்கா இல்ல பாதகமா இருக்கா, இது இவ்வளையும் பார்த்த பிறகு அந்த ரெண்டு ஜாதகங்களையும் வேற ஏதாவது தோஷங்கள் இருக்கா, கலசர தோஷம், காலசர்ப்ப தோஷம், சர்ப்ப தோஷம், புத்திர தோஷம், பித்ரு தோஷம், இந்த மாதிரி வேறு ஏதாவது தோஷங்கள் இருக்கா, அப்படி இருந்தது அப்படின்னா அந்த தோஷ நிவர்த்தி பரிகாரங்கள்லாம் செய்து பின்பு அந்த ரெண்டு ஜாதகங்களையும் நாம சேர்த்து வைக்கிறது நல்லது. சரிங்களா? அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது நாம வெறும் மனமே நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்த்து சேர்த்து வச்சோம் அப்படின்னா அது ஒரு 15ல இருந்து ஒரு 25% மட்டும்தான் வேலை செய்யும். அப்போ இந்த நட்சத்திர பொருத்தத்தையும் தாண்டி இன்னும் 75% அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது மேலும் இவ்வளவு பொருத்தங்கள் இருக்கு. அப்போ நாம திருமண பொருத்தத்தை பார்க்கும்போது நாம தெளிவா இந்த இவ்வளவு விஷயங்களை நம்ம ஆராய்ஞ்சு அதுல அவ்வளோ விஷயங்களும் நமக்கு கண்டிப்பா நடக்கணுங்கிறது இல்லை. அதுல ஏதேனும் ஒரு 4-5 உங்களுக்கு பொருத்தங்கள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த திருமணத்தை பத்தி யோசிங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இதுவரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாத நண்பர்கள் Subscribe பண்ணுங்க. ஜாதகம் பற்றிய முழு ஆய்வுகள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்க அப்படின்னா கீழே வரக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.